தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மொத்த மதிப்பெண்களே 600 தான். அதுல ஒரு மார்க் தான் இல்ல, 599 மதிப்பெண்களை வாங்கி குவித்திருக்கிறார். இதோ ஓவியாஞ்சலி. அவரை பாராட்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் நமது மாணவி ஓவியாஞ்சலிக்கு பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்குகிறார். அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அந்த குழந்தைக்கு கிடைக்கட்டும். அது மட்டுமல்ல, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் என்பார்களே, அந்த செவிச்செல்வத்தில் சிறந்த மாணவிக்கு வைர காதணியை பரிசாக தருகிறார் வெற்றி தலைவர். அவரை தொடர்ந்து அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த மாணவி 500க்கு 499 மதிப்பெண்களை வாங்கி குவித்த we Sophia அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பொன்னாடை போர்த்தி பாராட்டு சான்றிதழும் வைர தோடும் பரிசாக தருகிறார் உங்கள் அண்ணன் விஜய். அவர்களை தொடர்ந்து நம்ம தலைவர் அடிக்கடி சொல்வாரு, இவர்கள் மாற்றுத் திறனாளிகள் மட்டுமல்ல, இந்த நாட்டையே மாற்றும் திறனாளிகள் என்று சொல்வார். சென்னை வடமேற்கு மாவட்டத்தினுடைய மாணவர் ஜே சாய் அவினாஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தன் அகக்கண்ணால் உலகத்தை பார்க்கும் சாய் அவினாஷை இன்று உலகமே பார்க்க போகிறது. வெற்றி தலைவரின் பாராட்டும் பரிசும் இதோ. வாழ்த்துக்கள் சாய் அவினாஷ். அவரை தொடர்ந்து தேனி வடக்கு மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய எம் நந்தீஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்கள்.
நீங்க வர வேண்டாம், நான் கீழே வரேன்னு என்ன சொல்றாரு, அங்கே இருங்கம்மா. கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொன்னாடை போட்டி பரிசு தருகிறார் வெற்றி தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த எம் சஞ்சய் மல்லையா. சஞ்சய் மல்லையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்டத்தை சார்ந்த கஜஸ்ரீ பாலா அவர்களுக்கு இந்த செல்வங்கள், இந்த சக்கர நாற்காலி உலக சக்கரத்தையே மாற்றும் நாற்காலியாக மாறும் என்பதை நம் கரவொலி அவர்களுக்கு நம்பிக்கையாக தரட்டும். நம் தலைவர் அதை பரிசாக தந்திருக்கிறார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.